கடும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி மாவட்டம் மஞ்சள் நீர் காயல் பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு பல்வேறு நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டன. இப்பகுதி மக்களின் துயரங்கள் பற்றி அறிந்த அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அரிசி, ரொட்டிகள், வேஷ்டி, சேலைகள், லுங்கி உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை வழங்கினார். இதற்காக புரட்சித்தாய் Chinnamma வுக்கு பொதுமக்கள் நன்றி தெரிவித்தனர்.
நாங்கள் வந்து வெள்ளத்தில் வந்து ட்ரெஸ்ஸு துணிமணி எல்லாம் போய் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். 3 நாள் சாப்பாட்டுக்கு கூட நாங்கள் வழி இல்லாமல் இருந்தோம். எங்களுக்கு ஆமாம் வீடுலாம் இடிஞ்சு எங்கள் பொருள் எல்லாம் தண்ணியில் போயிட்டு நாங்கள் பிள்ளைய வச்சுட்டு கஷ்டப்பட்டு பள்ளிக்கூடத்துலாம் தங்கியிருந்தோம். வீடெலாம் இடிஞ்சு போனதுனால இப்போ எங்களுக்கு இந்த சேலை, இந்த பிரெட் பாக்கெட் இதெல்லாம் கொடுத்து Chinnamma வுக்கு ரொம்ப நன்றி நாங்கள் சொல்லிக்கிறோம்.
நாங்கள் இங்கேருந்து வெளியேறும்போது எங்கள் உயிரை மட்டும்தான் எங்களை கையில் பிடிக்க முடிஞ்சிச்சு. அவ்வளோ ஜாமான் சட்டு பூரா அழிஞ்சு போச்சு. ஒன்றுமே இப்போ இல்லை. இப்போ கொண்டுட்டு வந்து துணிமணி கொடுக்காங்க. அதை தான் நாங்கள் வாங்கி உடுத்துற சேலை 5 நாள் ஆச்சு ஒரு புடவையை உடுத்து. அதோட தான் நாங்கள் இருக்கோம். உடுத்துல துணிமணி கிடையாது. இந்த அரிசி கொடுத்துருக்காங்க, நாங்கள் சாப்பாடு பொங்கிக்கிடுவோம். அந்த துணிமணி கொடுத்தா உடுத்துக்கிடுவோம். அதெல்லாம் உதவியாக இருக்கும். ரொம்ப நன்றி.
இப்போதைக்கு Chinnamma வந்து எங்களுக்கு உதவி பண்ணது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நாங்கள் எதுவுமே இல்லாம எதுவுமே இழந்து போய் இங்க இருக்கிற மக்கள் ரொம்ப தவிப்புல ஆயிட்டோம். ஒரு குடிக்கிற தண்ணி கூட இல்லாம, பிள்ளைங்களுக்கு பால் இல்லாம, துணிமணி இல்லாம ரொம்ப கஷ்டம். வீடே இடிஞ்சு போயிருச்சு. எங்க வீடுலாம் இடிஞ்சு போயிருச்சு. அந்த அளவு இப்ப நாங்க அப்படி ஒரு சூழ்நிலை தான் நாங்க இருந்தோம். அந்த நேரத்துல எங்களுக்கு இந்த உதவி கிடைச்சது ரொம்ப சந்தோஷம் தான். நாங்க Chinnamma வுக்கு நன்றி சொல்லிக்கிறோம்.
ரொம்ப கஷ்டம். எங்க ஒரு 10 ரூபா துட்டு வச்சோன்னா அது கூட நனைஞ்சு போயிருச்சு. இன்னைக்கு இந்த பொருள் வந்ததில்ல, டீ சீனி வந்ததுன்னா நாங்கள் காய் போட்டு குடிச்சு.